ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. என்ன காரணம்னே தெரியல, சரியாகவே வியூஸ் போல். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களா, எவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கதிர் தனா கையை பிடிச்சி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், என்னடா நீ வந்து சாப்பிட்டையா இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு ஒன்றும் பசிக்கலை அப்படிங்கிறப்ப, காலையிலேருந்து சாப்பிடாம இருக்க, உன் முகத்தை பார்த்தா எனக்கு என்ன தெரியாதா, இரு நான் உனக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன், நீ எங்கேயும் வெளில ரூமை விட்டு வராத அப்படின்னு சொன்னோன்னே, வேணாம் எனக்காக நீ இப்போ போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சால் என்னடா, நீ வந்து என்ன மறந்து போயிட்டியா, நான் வெளியூரில் இருக்கேன் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லி வச்சுருக்கோம். இப்போ நான் உன்னோட இந்த வீட்டிலேயே தங்கியிருந்தேன்னா மேற்கொண்டு வந்து என் மேலே வந்து கோவம் தான் வரும் அப்படிங்கிறப்ப, நான் யாருக்கும் தெரியாமல் எப்படி சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும்னு எனக்கு தெரியும், என் அப்பாவுக்கு தெரியாமல் நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தனா கரெக்டாக இங்கே வராங்க. வந்தோடனே வந்து என்ன ஆச்சு தனா, உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு ரகுராம் வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து மாயா, சீனு எல்லாரும், பத்மா, பார்வதி எல்லாரும் வந்து அப்படியே டைனிங் டேபிளில் வந்து உட்காந்துட்டு இருக்க தனா வந்து யாருக்கும் தெரியாமல் அப்படியே பூரியை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு விக்கல் வர மாதிரி தண்ணி குடிச்சிட்டு அப்படியே சத்தம் இல்லாமல் இந்த பக்கம் ரகுராம் பின்னாடியே வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறம் வந்து ரகுராம் பார்த்துட்டு வந்து சிரிக்கிறாங்க. நம்ம பொண்ணு வந்து பூரியை வந்து ஆசையாக எடுத்துகிட்டு போகிறா பாரு, நம்ம யாராவது சாப்பிட்டா வந்து சத்தம் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே வந்து க்யூட்டாக வந்து நினச்சி தன்னோட பொண்ணை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே தனா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து இங்கே கதிர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இரு நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இனிமேல் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் சீனு மாயாவும் ரெண்டு பேரும் கரெக்டாக ரூமுக்கு வராங்க. வந்தோடனே, மாயா எனக்கு என்னமோ வந்து ரொம்ப கவலையாக இருக்குது, அப்பாவுக்கு தெரிஞ்சால் வந்து மேற்கொண்டு பெரிய பிரச்சனையாகிடுமோ அப்படிங்கிறப்ப, நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு கரெக்டாக கீழே வராங்க. சீனுவும் சரி மாயா தனா எல்லாரும் வர்றப்ப வந்து நாளை காலையில் கோவிலுக்கு வந்து நம்ம பூஜைக்கு கிளம்பணும், எல்லோரும் வந்து தயாராக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு தனாவையும் சேர்த்து தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பத்மாலேருந்து மொத்த பேரும் வந்து கரெக்டாக அவங்க கோவிலுக்கு குலதெய்வம் கோவிலுக்கு வந்து கரெக்டாக வராங்க. வந்ததுக்கப்புறமா ரகுராம் வந்து பூசாரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, சரி மரியாதை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்கிறப்ப பத்மாவும் பார்வதியும் வந்து எனக்கு தானே செய்ய போகிறாங்க அண்ணன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பத்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பார்வதி கிட்ட, கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, இது வந்து நம்ம குடும்பத்தில் அடுத்த தலைமுறைக்காக வந்து நான் கொடுக்க போகிறேன், நம்மளே வந்து எல்லாத்தையும் வந்து வச்சுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், அவங்களுக்கும் வந்து நம்ம வந்து நம்ம எல்லா விஷயங்களும் வந்து சொல்லித்தர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மணி பார்வதி பத்மா எல்லாரும் உங்களுக்கு சம்மதம் தானே அப்படிங்கிறப்ப சம்மதம், வேறு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லிவிட்டு சீனு மாயாவையும் ரெண்டு பேரும் கூப்பிட்டு தலையில் வந்து தலப்பா கட்டி முதல் மரியாதை வந்து செய்கிறாங்க. மாயாவுக்கு முதல் மரியாதை செய்கிற அளவுக்கு வந்து ஃபுல்லாக மனசு மாறிட்டார், இதை வந்து நினச்சி கூட பார்க்கல. அப்படி இருந்தாலும் பத்மா வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, தன்னோட பொண்ணுக்கு வந்து மரியாதை கொடுக்காம இருக்காங்கல்ல, அந்த ஒரு விதத்தில் நம்ம வந்து வெற்றி தான், ஏன்னா கதிரை ஏற்றுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்தான் ஒரு அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன அப்படியே போயிட்டீங்க, தனாக்கும் வந்து முதல் மரியாதை செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கதிர் வந்து கரெக்டாக இங்கே வந்து வராங்க. யாருக்கு தெரியாமல் நின்று மறைஞ்சிருந்து தனாவை வந்து ரகுராம் வந்து ஏற்றுக்கிட்டாங்க, கதிரையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கிட்டாங்கங்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் தனாக்கு வந்து தலப்பா கட்டி மரியாதை செஞ்சோன்னே வந்து பார்த்துட்டு ரகுராம் வந்து சிரிக்கிறாங்க. ஆனால் அதை வந்து எதுவும் சொல்ல முடியாமல் இங்கே இப்போ எப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எப்படி வந்து இந்த உண்மையை வந்து சொல்லாமல் இருக்கோமே அப்படின்னு தனா தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப கையை பிடிச்சிட்டு வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தனா நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்க, இப்போ தான் வந்து மனசு மாறிக்கிட்டு இருக்கேன், இந்த சூழ்நிலையில் அதுவாக நடக்கட்டும், ஏற்கனவே அந்த குறி சொல்கிறம்மா சொல்லியிருக்காங்கல்ல எல்லாமே நல்லதே நடக்கும், நீ கொஞ்சம் வந்து இந்த விஷயத்தை வந்து மறைக்க மறைக்க தான் உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்காகவாது நீ கொஞ்சம் பொறுமையாக நிதானத்தோடு இரு அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா தனாவோட ரூமுக்கு வந்து இங்கே மேற்கொண்டு வந்து எல்லாமே வந்து அலங்காரம் பண்ணி பலூன்லேருந்து வந்து சர்ப்ரைஸாக வந்து எல்லாம் ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து வந்து ஃபோட்டோ எல்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு கதவை ரூம் கதவை தனா வந்து க திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தோன்னு பார்த்தா ஆச்சரியத்தோடு வந்து பார்க்குறாங்க, என்ன இது இவ்வளோ சந்தோஷத்தோட சிறப்பாக இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, யார் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் திரும்புகிறப்ப தனா வேறு யார், நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கதிர் வந்து தனா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா, மாமா வந்து உன்னை ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் முதல் மரியாதை மாயாவுக்கு கொடுக்குற மாதிரியே உனக்கும் கொடுக்குறப்ப அப்படின்றப்ப, ஆமாம் இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியும், சீனு மாமா ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை நான் தான் வந்து கோவிலுக்கு வந்திருந்தேனே அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிற, நீ வந்து பூஜை செய்கிறப்ப கோவிலுக்கு வந்திருந்தியா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் நான் என்ன வரமாட்டேன்னு நினச்சியா, என் பொண்டாட்டிக்காக வந்து நீ ஆசைப்பட்டு கேட்டப்ப நான் வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் நிச்சயமாக உனக்காக நான் வருவேன் தானா அப்படின்னு சொல்லி இது எல்லாத்துக்கும் மாமா நல்லபடியாக முழுசாகவே மனசு மாறிட்டாங்க, கூடி சீக்கிரம் உன்னை ஏற்றுக்கிட்ட மாதிரி என்னையும் ஏற்றுக்க போகிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பையன்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தனா கையை கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில தான் தனா வந்து டக்குன்னு உண்மையை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி கதிர்கிட்ட, கதிர் நீ நினைக்கிற மாதிரி நம்ம வந்து இப்போ அப்பா அம்மாவுக்கு ஆகலை இன்னும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அன்றைக்கி சூழ்நிலை இந்த மாதிரி வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சு, இப்போ அப்பா கிட்ட வேற இந்த விஷயத்த நான் மறைச்சிக்கிட்டு இருக்கேனால இப்போ தயவு செஞ்சு நீயும் தப்பாக நினச்சிடாத அப்படின்னு கதிர் ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. தனா வந்து அழாத, எல்லா விஷயங்களும் நான் நம்ம கையில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கதிர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கப்ப இருக்கிற கோவத்தில் ஏற்கனவே இப்போ தான் லேசாக வந்து நம்ம ரெண்டு பேரையும் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலை இப்போ ஏற்பட்ட வந்து ஒரு விஷயத்தை மறைச்சோன்னு வச்சுக்கோங்க, சத்தியமாக சொல்கிறேன் இந்த ஜென்மத்தில் இல்லை எப்பயுமே ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தனா கிட்ட கதிர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.